மேல்கொத்மலை நீரோந்து பகுதியில் மீண்டும் மழை பெய்து வருவதன் காரணமாக மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு தற்போது திறக்கப்பட்டுள்ளதாக அதற்கு பொறுப்பானவர்கள் தெரிவித்தனர். நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டத்தை சாதாரண மட்டத்தில் பேணுவதற்காக இந்த வான்கதவு திறக்கப்பட்டது. எதிர்வரும் நாட்களுக்கு வழங்கப்பட்டுள்ள மழை எதிர்வுகூறல்களின்படி தற்போது நாட்டின் பிரதான நீர்த்தேக்கங்கள் சிலவற்றில் நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்தது. இதற்கமைய அனுராதபுரம் மாவட்டத்தின் நாச்சதுவ, ராஜாங்கனை, தெதுருவோயா, ஹம்பாந்தோட்டை, அந்த மாவட்டத்தினுடைய லுணுகம், மேகரக்கல மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சேனாநாயக்க சமுத்திரத்திலும் தற்போது நீர்மட்டத்தை குறைப்பதற்கான நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் பொறியியலாளர் LS Suriyapandara தெரிவித்தார். எவ்வாறாயினும் இவ்வாறு விடுவிக்கப்படும் நீரின் அளவினால் தாழ் நிலப்பகுதிகளுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது எனவும் அவர் குறிப்பிட்டார். தற்போது வழங்கப்பட்டுள்ள எதிர்வுகூறலின் அடிப்படையில் எதிர்காலத்தில் மழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுவதனால் இந்த நிலைமைகளை கண்காணிப்பதற்காக நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான அலுவலகங்கள் 24 மணித்தியாலங்களும் திறக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் தொடர்பில் தொடர்ச்சியாக அறிவூட்டல்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் கூறினார். மேலும் பருவ பெயர்ச்சி மழை தற்போது தீவிரமடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதனால் இது தொடர்பில் அவதானமாக இருப்பது முக்கியம் என்றாலும் நிலவும் நிலைமைக்கு அமைய இதுவரை எந்தவித ஆபத்தான நிலைமையும் ஏற்படவில்லை என அவர் தெரிவித்தார்.